எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
அண்ணா வணக்கங்க. நாங்க சாமளாபுரம் பேரூராட்சி ஐயம்பாளையம் பகுதியிலிருந்து பேசுறேங்க.
ஆ.
என் பேர் ராசன்.
சொல்லுங்க. ஆ.
இங்க சாமளாபுரம் பேரூராட்சியில இந்த கொசு ஒழிப்பு மருந்து போடுற பணிக்காக
ம்.
பாலாமணிங்கிற அம்மா வந்து ஆ, விண்ணப்பிச்சிருந்தாங்க.
ம். சரி.
அப்புறம் அந்த வகையில வந்து ம், அமைச்சர்கிட்டையும் கலெக்டர்கிட்டையும் பெட்டிஷன் கொடுத்து அவங்க அனுமதி கொடுத்து வேலைக்கு போக சொல்லிட்டாங்க.
ம்.
விஓ கிட்ட கையெழுத்து போட்டு கொடுத்து அவர் சரி அப்படின்ட்டாங்க.
சரி.
இன்னைக்கு ஒன்னாம் தேதி அவங்க வேலைக்கு போறதா இருந்தது.
சரி.
ஆனா வந்து ஆ, அலுவலகத்துக்கு போகும்போது அவங்க வந்து இன்னைக்கு வேலைக்கு வேண்டாம், இங்க ஆள் அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டாங்க.
ஆ. சரி.
அப்ப எதனால இப்படி திருப்பி அனுப்புனீங்க அப்படின்னு சொல்லி போட்டா, நாங்க கலெக்டர் கிட்ட சொல்லிட்டோம், அதனால வந்து கலெக்டர் எங்களை உங்களை வேலைக்கு வேண்டாம்னு சொல்லிட்டாரு அப்படின்னு ஒண்ணு சொன்னாரு.
ம். ம்.
அப்புறம் நாங்க இந்த பகுதி மக்கள் எல்லாம் இணைஞ்சு போய் அவங்க அவங்க கணவரும் துப்புரவு பணியாளராக இருக்கிறாரு. அவர் பேர் வந்து பிரம்மன் என்கின்ற ரங்கன்.
சரி.
அப்படி இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுங்க, நாங்க போய் கேட்டோம், ஏங்க கலெக்டர் ஒரு உத்தரவு கொடுத்து அவங்கள வேலைக்கு போக சொல்லும் போது நீங்க ஏன் வேண்டாங்கிறீங்க அப்படிங்கும்போது விவோ என்ன சொல்றாருன்னா, தலைவர் பஞ்சாயத்து தலைவர் விநாயகா பழனிசாமியோட தலையீடு இருக்குது இதுல, அவரு தான் வேண்டாங்கிறாரு அப்படின்னா.
ம். ம்.
அப்ப நாங்க வந்து கேட்டோம், நிர்வாகத்தை யார் பாக்குறது இங்க சாமளாபுரம் பேரூராட்சி நிர்வாகத்தை செயல் அலுவலர் பாக்குறாரா இல்ல விநாயகா பேரூராட்சி தலைவர் விநாயகர் விநாயகா பழனிசாமி பாக்குறாரா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கோ- கேள்வி வச்சோம்.
ம். ஆ. ஆ.
அப்போ அங்க வந்து விவாதம் ஆகுது.
ம்.
பஞ்சாயத்து தலைவர் வந்து எங்களை எல்லாம் வந்து வெளியே போ,
ம்.
இது என்னோட ஆபீஸ், நீங்க எல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஆதிக்கத்தோட அணுகுறாரு. அப்படிங்கும் போது இது இது அரசோட அலுவலகம், நீங்க வந்து உங்க வீட்டுல இல்ல இந்த அலுவலகம்.
ஆ. ம். ம்.
அப்படி இருக்கும்போது வந்து நீங்க எங்களை வெளியே போக சொல்லணும், வெளியே போ அப்படின்னு சொல்றதுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. நாங்க இந்த பகுதியோட குடிமக்கள், நாங்க வரி கட்டுறோம், நாங்க இந்த பஞ்ச பஞ்சாயத்து வந்து பஞ்சாயத்து அலுவலகம் நடக்கிறதுக்கு வந்து நாங்களும் ஒத்துழைப்பு கொடுக்குறோம்.
ம். ஆ. ஆ.
அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல நாங்களே என்ன பண்ணிட்டு அவர் தவிர்த்துட்டு உங்ககிட்ட எங்களுக்கு பதில் கேட்க வேண்டியதே இல்லை, நாங்க வந்து செயல் அலுவலர்கிட்ட நாங்க எங்களுக்கு உண்டான கோரிக்கைகளை நாங்க கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்து நாங்க மீண்டும் செயல் அலுவலர்கிட்டயே வந்து பேசணும்.
ம். ம். ஆ. ஆ.
அவர்கிட்ட பேசுனா விவாதம் தான் ஆயிட்டு இருக்குது. ஆஹ் அமைச்சர்கிட்ட பெட்டிஷன் கொடுக்குறாங்க.
ஆ.
அமைச்சர் வந்து போன வாட்டி கலெக்டர் அமைச்சர் எல்லாம் இந்த அஹ், பகுதியில் ஒரு தூர்வாரும் பணிக்காக வரும்போது அங்க கொடுத்தது. உடனே அது கலெக்டர் கிட்ட கொடுத்தாங்க. கலெக்டர் வந்து கையெழுத்து போட்டு அங்க இருக்கிற விஓ கிட்டயே கொடுத்துட்டு போயிட்டாரு.
சரி.
அந்த அடிப்படையில அவங்கள வேலைக்கு ஒன்னாம் தேதியில இருந்து வர சொல்லிட்டாங்க. திருப்பி இன்னைக்கு ஒன்னாம் தேதி அந்த அம்மா வேலைக்கு ஜாயின் ஆக போகும்போது ஆஹ் காலையில இந்த வேலைக்கெல்லாம் ஆளுங்க அதிகமா இருக்குது, இப்ப ஆளுங்க வேண்டாம், நாங்க திருப்பி கலெக்டர் கிட்ட சொல்லிட்டோம், கலெக்டர் வேண்டான்ட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
வேண்டாங்க. ஓ ஓ ஆ.
அப்படின்னு சொல்லும் போது சரி அவர் மறுத்த கடிதத்தை எங்களுக்கு கொடுங்க, ஆனா கையெழுத்து போட்டு அவங்களுக்கு க- கடிதத்தை கொடுத்துட்டாரு கையோட. தான் பஞ்சாயத்து தலைவர் விநாயகா பழனிசாமி என்பவர்.
ம் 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 ம்.
ஆனா அதுக்குள்ள இருந்து இது அரசியல் பண்றாரு, அவர் சொல்லியே பண்றாருன்னு வைங்களேன்.
சரி.
நீ யாருக்கிட்ட போனாலும் வேலை வாங்க முடியாது.
ரெண்டு எவிடன்ஸ் மட்டும் கொடுங்க.
அதான் சார், உன்னை வார்த்தை இப்போதைக்கு இருக்கிறாங்க சார், ஆளுங்க இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து யாராவது இது பண்ணாங்கன்னா அந்த அம்மாவை
அது வேணாம் சார்.
அந்த இருபத்தி ரெண்டு பேர் இருக்காங்க.
மாமா, நீங்க ஆளே எடுக்க வேண்டாம்னு சொல்லிருங்க.
ஏதாவது
அந்த லெட்டர் கொடுத்தா கொடுங்க.
நமக்கு அந்த வேலை
ஏன்டா
சார், நீங்க ஆளே எடுக்க வேண்டாம், வேலைக்கே வேண்டாம்.
பல பேசிட்டு கூடாதுன்னு சொன்னேன்.
பேசுறீங்க பேசுறீங்க, நீங்க லெட்டர் கொடுங்க.
அண்ணா, விடுங்க, நான் பேசுறேன்.
நாங்க போறோம். நீங்களே பேசுங்க.
நான் பேசுறேன். நீங்க தானே வேண்டாம்னு மறுப்பு கடிதம் அனுப்பிச்சேன்னு சொல்றீங்க. நீங்க அனுப்பிச்சீங்களா? யாரு சார் அனுப்பிச்சாங்க? சார், நீங்க தானே அனுப்பிச்சிருப்பீங்க.
சரி, அந்த கடிதத்தை கொடுத்துருங்க, நாங்க போறோம்.
கலெக்டர் ஆபீஸ்ல ஒரு ஜெராக்ஸ்.
நாங்க இத்தனை கடிதங்கள் கொடுக்குறோம். மினிஸ்டர் கொடுத்தா, கலெக்டர் கொடுத்தா, எல்லாம் கொடுக்குறோம்.
வேண்டாம் அப்படின்னு சொல்லி
ஏங்க, ஒரே வார்த்தை நான் சொல்லிட்டேன் முதல்ல.
சரிங்க சார்.
இவரு தப்பு பண்ணதா உங்களுக்கு தெரிஞ்சா இவருக்கு மேல இருக்க அதிகாரிகிட்ட நீங்க போய்க்கிங்க. திருப்பி திருப்பி நீங்க இங்க பிரச்சனை பண்ணி வேலை செய்ய விடாம தொந்தரவு பண்றீங்க.
தப்பு பண்ண வச்சிருக்காங்க, அதுதான் இப்ப பிரச்சனை. இப்ப அவர் தப்பு
அவர் தப்பு
தெளிவா நீங்க சொல்றீங்க.
நீங்க தப்பு பண்ணல தானே சார்?
சார், அதான் சொல்றேன்.
பண்ணி கொடுங்க.
சார், அதெல்லாம் சார் இப்போதைக்கு இருக்கிறாங்கம்மா.
பண்ணி கொடுங்க. சார், அதெல்லாம் வேணாம் கலெக்டர் ஆபீஸ்ல வந்தது.
சார், இருந்துட்டு போறாங்க, பரவாயில்லைங்க. அதை எழுத்து வடிவில் கொடுங்க, நாங்க மேலதிகாரி
ஒரு ஜெராக்ஸ். சரிங்களா? நீங்க எழுதி கொடுங்க.
அங்க இப்படி சொல்லி அனுப்பிச்சாங்க, நாங்க வாங்கி போய் சொல்ல முடியுங்களா
நான் கோர்ட்டுக்கு போகணும்.
நான் அந்த கலெக்டர்
எங்களுக்கு இதெல்லாம் அவ்வளவு பேச்சு வேண்டாம் சார்.
இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு கேட்டே இருக்காருல்ல, சொல்லிட்டே இருக்காருல்ல.
சரி சார்.
அவர் வர சொன்னாலும் போக மாட்டீங்க அங்க.
சொல்லாதீங்க.
ஒரு ஆபீஸ்ல கேரோ பண்ணிக்கிட்டு ஆபீஸ்ல வேலை செய்ய விடாம இத்தனை பேர்
யாரையும் தடுக்கல. நாங்க அவர் உள்ள இருந்தோம், நாங்க
அடிச்சு கொடுக்க போறீங்களா?
ஏங்க, அவர் தான் உங்களுக்கு சொன்னா போறேன்னு சொன்னீங்க. அவர் தான் சொல்லிட்டாரு.
நாங்க போகல. நான் இங்க அடிக்க நாங்க ஜனங்களை வர சொல்றோம். நாங்க பேசி வாங்கிட்டு போறோம். வாங்க, உட்காருங்க.
பொது இடங்க, நாங்க ஏன் இங்க போறோம்? இந்த அலுவலகம் அரசு அலுவலகம்.
உட்காருங்க, அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு போட்டு வாங்க.
இந்த கோரிக்கை தான் கைது செய்யப்பட்டது எழுதி போடுங்க.
தோழர், எல்லாரையும் கூப்பிடுங்க. அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போங்க. யார் செஞ்சாங்களோ அவங்க மேல வழக்கு வன்கொடுமை தடுப்பு, இது வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல தான் நாங்க வழக்கே
சார், நீங்க ரிஜெக்ட் பண்ணல.
ஏங்க, ஈஓ அந்த பவரை பயன்படுத்தல.
பதிவு பண்ணுவோம். நீங்க ஈஓ பண்ணல, பண்ணல யாரு?
ஈஓ வேண்டாம்னு சொல்லல. ஈஓ வேண்டாம்னு
ஆளு யாரு?
வேலை செய்யக்கூடாம யாரோ ஒரு அதி- ஒரு அதி- அதிகாரம் பண்ணிருக்காங்க.
இந்த
உங்களையவே வேலை
சம்பந்தப்பட்ட அதிகாரி சம்பந்தப்பட்ட அதிகாரம்.
பணி செய்ய விடாம
ஏங்க, வள வளன்னு பேசக்கூடாதுன்னு முதல்லயே சொன்னேன். நீங்க ஒருத்தர் பேசுங்க, எல்லாரும் என்ன தகராறு பண்ணணும்னு வரீங்களா?
நாங்க சொல்றேங்க. சார், அப்படி இல்ல.
நான் சொல்லி தானே கூட்டிட்டு வந்தேன். நீங்க ஒருத்தர் பேசுங்க, ரெப்ரசன்ட் பண்ணுங்கன்னு சொல்றேன்.
நாங்களும் பொறுப்பா தான் பேசுறோம்.
திருப்பி திருப்பி எல்லாரும் பேசுறீங்க.
விட்டுருங்க, பேசல. இதுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரி யாரா இருந்தாலும் சரி, ஆளுகளா இருந்தாலும் சரி, வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல போட்டு நாங்க அந்த வழக்கு பார்ப்போம். நீங்க பெரிய அளவுக்கு நாங்க செஞ்சு விட்டுருவோம். சரிங்களா?
ஏன்னா ஈஓ ரிஜெக்ட் பண்ணல.
பண்றோம்.
ஈஓ ரிஜெக்ட் பண்ணல.
பண்ணல, பண்ணுங்க யாரு?
இருங்க இருங்க, நான் பேசிட்டு இருக்கேன். அலுவலகத்தில் நிக்க கூடாது, அரசு அலுவலகத்தில் நிக்க கூடாதா?
வேலையை நான் ஏகப்பட்ட வேலையோட இங்க நீங்க தொடர்ந்து இங்க வாதம் பண்ணிட்டே இருக்கிறதுக்கு இல்ல இடம் இல்ல.
அது சரி, சார் கிட்ட தான் பேசுறேங்க. சார் கிட்ட தவறாவும் பேசல, சரியா தான் பேசுறோம்.
நீங்க பேசுறது ஒருத்தர் பேசுனா நான் முதல்ல
அதுதாங்க. ஏன்னா இந்த ரிஜெக்ட் வந்து ஈஓ செய்யலீங்க. ஈஓ வந்து
அப்பவே சொல்லிட்டாரு அவரு.
தேர்தல் வழக்கு இது வந்து அலுவலக இடம்.
அதுதாங்க.
ஒரு அளவுக்கு மேல டயத்தை வேஸ்ட் பண்ணணும். அவங்க உங்களுக்கு வேலை இருக்கு.
சரிங்க சார்.
அதனால நீங்க
எஸ்சி, எஸ்டி
இது வாழ்க்கை சம்பந்தப்பட்ட நான் தற்கொலை பண்ற போறாங்க. காலையில மன உளைச்சல்
காலையில நம்ம குளத்துல
இதுதான் பிரச்சனைன்னு.
அதுதாங்க நாங்களும் பேசுறோம்.
இதுதான் நீங்க பிரச்சனை.
நீங்க
எல்லாரும் பேசாதீங்க. நீங்க பேசுங்க, நீங்க ஒருத்தர் பேசுங்க, ரெப்ரசன்ட் பண்ண சொல்லுங்க. என்ன ஒவ்வொருத்தரும் ஒரு கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்க எப்படி?
ஒண்ணும் இல்லைங்க. இப்ப நாங்க உள்ள போய் கூட சார் கிட்ட ஒரு ஆள் உட்கார்ந்து பேசுறோங்க. இந்த ரிஜெக்ட் செஞ்சது இவர் இல்ல, அதுக்கான கடிதத்தை காட்டி
அந்த ரிஜெக்ட் நீங்க பண்ணியிருந்தா பரவாயில்லைங்க சார். அந்த ரிஜெக்ட் நீங்களே பண்ணல.
இப்ப கூட அவங்க வேலைக்கு எடுக்கலாங்க. இப்ப கூட அவங்க வேலைக்கு எடுக்கலாம். சும்மா தான் பண்ணிட்டு இருக்காங்க.
நீங்க
அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆதிக்கம் வந்து இவர் கட்டுப்படுத்தி
சொல்லிட்டே இருக்காங்க.
சார், இப்ப கூட நீங்க வேலைக்கு எடுக்கலாம்.
வேலைக்கு எடுக்கிறதுக்கு விருப்பம் இல்ல இப்ப.
ஆமா,
இப்போதைக்கு தான் நீங்க கேர
இவருக்கு இல்லைங்க, இவருக்கு இல்லைங்க, இவருக்கு வேற.
ஆதிக்கம் கட்டுப்படுத்துது, கட்டுப்படுத்துது, வேற ஒண்ணும் இல்ல.
அதோட முடிஞ்சது. ஆதிக்கம் மேல நீங்க என்ன முறையா நடக்குதோ எடுத்துங்க.
வாங்க, பெட்டிஷன் எழுதுங்க. சார், இல்ல இல்ல இல்ல, இது இது வந்து
எல்லோரும் வாங்க.
குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க. டேஸ்ட்டாக சாப்பிடலாம், குசியாக சாப்பிடலாம்.
அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி.
கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா கொங்கு மண்டலம் பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வறுவல் தானுங்க ஸ்பெஷல். அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது, அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
O F C Garden and Restaurant.
எங்கும் கிடைக்காத கொங்கு பாரம்பரிய நாட்டுக்கோழி வறுவல்.
கோவை, திருப்பூர் இரு மாவட்டத்தை உள்ளடக்கிய காரணம்பேட்டை அருகே கோடாங்கிபாளையம் பிரிவு பகுதியில் அமைந்துள்ளது நம்ம O F C Garden and Restaurant.
இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னா,
ஏங்க எத்தனை கடையில சாப்பிட்றோம், நெஞ்செரிச்சல் வயிற்றுச்சல் எத்தனை தொந்தரவு வருது. அதனால நம்ம ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்றவங்களுக்கு ஆயில் ஆரோக்கியமா இருக்கணுங்கிறக்காக கல்லெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதுவும் சுத்தமான செக்கெண்ணெயில சமைக்கிறேங்க.
பணமாங்க முக்கியம், மனிதனோட நலன் தாங்க முக்கியம்.
தமிழ்நாட்டு பாரம்பரியம் முதல் சைனீஸ் வரை அனைத்து வித சைவம் அசைவம் என பழைய கால உணவு முறை முதல் இன்றைய உலக உணவுகள் சாப்பிட இங்கே வாங்க. இவ்வளவு ஆரோக்கியமாக சமைத்தாலும் பிற கடைகளை ஒப்பிடும்போது மிக குறைந்த விலையே இங்கு பெறப்படுகிறது.
O F C Garden and Restaurant. மேலும் ஆர்டர் செய்ய nine six triple seven six one nine six one nine five one four four two four five four five.